Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 50. பாபா சபனீசுக்கு மாணிக் பிரபுவுடன் சேர்ந்து தரிசனம் அளித்தல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அக்கல்கோட் வந்தடைவதற்கு முன்னால் ஹம்னாபாத் என்னும் இடத்திற்கு சென்றார். அங்குதான் ஸ்ரீ மாணிக் பிரபு மகராஜ் வாழ்ந்து வந்தார். ஸ்ரீ மாணிக் பிரபுவும் ஸ்ரீ தத்தாத்ரேய அவதாரிதான். அக்கல்கோட்டை சேர்ந்த ராஜமான்ய ராஜஸ்ரீ பாபா சபனீஸ் ஸ்ரீ மாணிக் பிரபுவின் பக்தர். பாபா சபனீஸ் தன் மனைவி இறந்த சோகத்தில் இருந்தமையால் அவர் எப்பொழுதும் ஸ்ரீ பிரபுவின் தரிசனத்துக்கு செல்வார். அவர் ஸ்ரீ பிரபுவை தரிசனம் செய்ய சென்றபோது ஸ்ரீ சுவாமிகளுடன் இரண்டு மகான்கள் இருந்தனர். அன்று ஸ்ரீ மாணிக் பிரபு அவரை சைகை செய்து ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை வணங்குமாறு கூறியதை பாபா சபனிசால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உடனே பிரபு, இன்று முதல் சுவாமி மகராஜ் தான் உன் குரு, அவருடைய தரிசனத்தை பெற்றுக்கொள் என்று தெளிவாக கூறினார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரையும் அவருடன் இருந்த இருவரையும் பாபா வணங்கினார். சுவாமி மகராஜ் அவருடைய மன ஓட்டங்கள் பலவற்றை கூறி அவரை மிகவும் கெட்ட வார்த்தைகளால் கடிந்து கொண்டார். நீ ஒரு கொலைகாரன், அக்கல்கோட்டுக்கு செல், நானும் அங்கு வருவேன் என்றார். ஸ்ரீ சுவாமிகள் தன் ஊரின் பெயரை கூறியதை கேட்டவுடன் அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. பாபா சபனிசுடைய தாய் மிகவும் கவலைக்கிடமான நிலையில் சாகும் தருவாயில் இருந்தாள். அவரை இந்த நேரத்தில் தன்னை விட்டு செல்ல வேண்டாம் என்று அவள் கெஞ்சிய போதும் அவர் அதை பொருட்படுத்தாமல் இங்கு வந்திருந்தார். இதை கண்டித்துத்தான் ஸ்ரீ சுவாமிகள் இவ்வாறு கடுமையாக பேசினார். ஸ்ரீ சுவாமி மகராஜ் ஒரு அவதாரம் என்பதை பாபா சபனிஸ் முழுமையாக உணர்ந்து கொண்டார். பாபா அக்கல்கோட் வந்த சில நாட்களில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் அங்கு வந்தடைந்தார். ஆனால் அவருடன் இருந்த இரண்டு தெய்வீக புருஷர்கள் அப்போது அவருடன் இல்லை. ஸ்ரீ தத்தாத்ரேயர் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனின் ஐக்கிய அவதாரம் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆகவே ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் அக்கல்கோட்டில் ஸ்ரீ தத்தாத்ரேயரின் அவதாரம் என்றே புகழடைந்தார். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.